வைக்கோல் ஏற்றி வந்த வேனில் திடீர் தீ விபத்து. 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வைக்கோல் எரிந்து நாசம். ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்திய தீயணைப்பு துறையினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் திருவள்ளுவர் மாவட்டம் பணம்பாக்கத்தில் இருந்து அருள் என்பவருக்கு சொந்தமான லோடு வேனில் வைக்கோல் லோடு ஏற்றிக்கொண்டு விற்பனைக்காக குடியாத்தம் பகுதிக்கு வந்தபோது குடியாத்தம் அருகே நெல்லூர்பேட்டையில் சாலையில் சென்று கொண்டிருந்த வேனில் இருந்த வைக்கோல் கம்பிகள் உரசி தீ பற்றியதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து தீ மளமளவென பரவிய நிலையில் போக்குவரத்து மிகுந்த பகுதியில் இருந்து உடனடியாக வேனை வேகமாக கொண்டு சென்று நெல்லூர்பேட்டை ஏரிக்கரை அருகே வேனை நிறுத்தினார். இதனையடுத்து இது குறித்து குடியாத்தம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதில் வேனில் ஏற்றி வந்த 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வைக்கோல் எரிந்து நாசமானது. மேலும் இந்த சம்பவம் குறித்து குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எரிந்த வைக்கோலுடன் சாலையில் வேகமாக சென்றதால் பொதுமக்கள் அலறி எடுத்து ஓடினர். இச்சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.